இந்த திராவிட மாடல் அரசு பண்றதெல்லாம் பார்க்கும்போது நாம தமிழகத்துலதான் இருக்கோமா இல்லைன்னா அரேபிய தேசத்துல இருக்கிறோமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. இந்த மாதிரியான விஷயங்கள் ஏன் இவங்க பண்றாங்க, இவங்க பண்ணக்கூடிய இந்த விஷயங்கள் சரியா தப்பான்னு யோசிச்சுட்டு தான் பண்றாங்களா அப்படின்ற ஒரு பெரிய குழப்பமும் ஏற்படுது. இங்க சைட்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், தயவு செய்து அதை பாருங்க. அதை பார்த்தாதான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். காஷ்மீர் தீவிரவாத தாக்குதல், மசூதிகளுக்கு பாதுகாப்பு. காஷ்மீர் தீவிரவாத தாக்குதல் சம்பவம் எதிரொலி, சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் மசூதிகளுக்கு போலீசார் பாதுகாப்பு. காஷ்மீர்ல அப்பாவி இந்தியர்கள் மீது கொடூரமான தாக்குதலை நடத்தினது இஸ்லாமிய பயங்கரவாதிகள். ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய மசூதிகளுக்கு இவங்க பாதுகாப்பு தராங்க. பாதுகாப்பு தரணும்னா இங்க இருக்கக்கூடிய கோவில்களுக்கும் சர்ச்சுகளுக்கும் மக்களுக்கும் தான் நீங்க பாதுகாப்பு தரணும். ஏன் சம்மந்தமே இல்லாம மசூதிக்கு பாதுகாப்பு தரீங்க? இந்த செய்தியை பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப குழப்பமா இருந்தது. அதுக்கப்புறமா இந்த விஷயம் குறித்து நான் ரொம்ப நேரம் யோசிச்சேன். என்னுடைய ஆழ்ந்த சிந்தனைக்கு அப்புறமா எனக்கு புரிஞ்சது என்னன்னா, தமிழகத்துல இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. கடந்த காலங்கள்ல இவங்க எல்லாருமே எப்படி ஹிந்துக்களை தரந்தாழ்ந்து கேவலமா கொச்சையா பேசினாங்க, அது மாதிரி எல்லாம் இப்ப பேச முடியறது இல்ல. சாமானிய மக்களும் நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால காஷ்மீர்ல இஸ்லாமிய பயங்கரவாதிகளால தாக்குதல் நடந்திருக்கு இல்லையா, அதுக்கு பழி வாங்குற மாதிரி இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மீது தாக்குதல் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு ஸ்தலங்கள் மீது தாக்குதல் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இத மாதிரி தமிழகத்துல இருக்கக்கூடிய மசூதிகளுக்கு பாதுகாப்பு போட்டிருப்பாங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா இது மாதிரியான ஒரு விஷயத்தை இவங்க பண்ணிருப்பாங்க அப்படிதான் நான் நினைக்கிறேன். இந்த செய்தி வந்ததுக்கு அப்புறமா தமிழகத்தை சேர்ந்த நிறைய பேரு இந்த திராவிட மாடல் அரசு மீது கடுமையான பல விமர்சனத்தை முன்னெடுத்து வச்சிருக்காங்க. முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி அவருடைய கொலை வழக்குல சம்பந்தப்பட்ட பேட்டரி வாலன், இந்த பேட்டரி பேரறிவாளன் ரிலீஸ் ஆகும் பொழுது அவனை கட்டிப்பிடிச்சு வரவேற்பு கொடுத்தது, கோவை குண்டு வெடிப்ப சிலிண்டர் வெடிப்புன்னு சொல்லி உருட்டினது, கோவையில நடந்த தொடர் குண்டு வெடிப்புக்கு மாஸ்டர் மைண்டா இருந்த பாட்ஷா செத்து போனா அவனுடைய சவத்துக்கு ஊர்வலம் நடத்தினாங்க, அதுக்கு அனுமதி வேற கொடுத்திருந்தாங்க. சென்னையில நடந்த ஒரு கிரிக்கெட் மேட்சுக்கு இங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள் இந்தியாவுடைய தேசிய கொடியை எடுத்துக்கிட்டு போயிருந்தாங்க. அப்போ அவங்கள தடுத்து நிறுத்தி தேசிய கொடியை புடுங்கி குப்பை தொட்டியில போட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பன்றிஸ்தானுக்கு சாரி பன்றிஸ்தான் அப்படின்ற மாதிரி வேற சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் டாஸ்மாக்கு பாதுகாப்புல வேற போட்டிருந்தாங்க. இப்ப என்னடானா மசூதிக்கு பாதுகாப்பு போட்டிருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லி புத்தி இல்லாம ஏன் இந்த திராவிட மாடல் அரசு இத மாதிரிலாம் நடந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை தமிழக மக்கள் கேட்டுட்டு வராங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவனுங்களுக்கெல்லாம் ஏன் பாதுகாப்பு தரணும், நியாயப்படி பார்த்தா அவனுங்க கிட்ட இருந்து எங்களுக்கு தான் நீங்க பாதுகாப்பு தரணும், அவனுங்களை பார்த்தாலே எங்களுக்கு பயமா இருக்குன்னு சொல்றாங்க. பெரும்பான்மையான மக்கள் இந்த ஒரு கருத்தை தான் சொல்லிட்டு வராங்க. முதல்ல காஷ்மீர்ல நடந்த இஸ்லாமிய தீவிரவாத தாக்குதலுக்கும் இங்க இருக்கக்கூடிய மசூதிக்கும் என்னங்க சம்பந்தம்? இத மாதிரி இங்க இருக்கக்கூடிய மசூதிகளுக்கு நீங்க பாதுகாப்பு போடுவதன் மூலியமா இந்த தமிழக அரசு இங்க ஒரு தேவையில்லாத குழப்பமான சூழ்நிலையை உருவாக்குறாங்க.
இத மாதிரி தமிழக அரசு பண்றதெல்லாம் பார்க்கும்போது தமிழக மக்கள் பீதி அடைய மாட்டாங்களா, ஏன் இது மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்ற மாதிரியான கேள்விகளையும் கேட்கிறாங்க. இறந்தவங்க எல்லாம் அப்பாவி ஹிந்துக்கள், அவங்கள கொன்னது கொடூரமா கொன்னது இஸ்லாமிய பயங்கரவாதிகள். ஆனா பாதுகாப்பு மசூதிக்கு. இந்த புள்ளி வச்ச கூட்டணி இருக்கு இல்லையா, இந்த கூட்டணியே ஒரு கேடுகெட்ட கூட்டணி. இந்த கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் இப்படிதான் மட்டகரமா நடந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. நீ என்ன மதம்னு கேட்டு இஸ்லாமியன் இல்லைன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான், கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா தான் அந்த அப்பாவி மக்களை கொன்னு இருக்காங்க. இத மாதிரியான கொடூரமான காரியங்களை முன்ன பின்ன யோசிக்காம இவனுங்க அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் செஞ்சுட்டு தான் வரானுங்க. ஆனா இந்துக்கள் இத மாதிரியான காரியங்களை செய்ய போறாங்களா? இந்துக்கள் இஸ்லாமியர்களையும் இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு ஸ்தலங்களையும் தாக்குவாங்களா? அவனுங்க தான் அவனுங்க கிட்ட இருக்கக்கூடிய வக்ஃபு வாரியம் மூலியமா எங்களுடைய சொத்துக்களை ஆட்டைய போட்டு வச்சிருக்கானுங்க. இஸ்லாம்ன்ற ஒரு மதம் உருவாக்குறதுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட பல கோவில்கள் வக்ஃபு சொத்துன்னு சொல்லிட்டு வரானுங்க. ஆனா இங்க பாருங்களேன், தமிழக அரசு என்ன மாதிரியான காரியத்தை பண்ணிருக்காங்க. இந்த திமுக அரசு பண்ண இந்த ஒரு காரியத்தை பாருங்களேன். இந்த ஒரே ஒரு காரியத்தினால ஹிந்துக்களை கொச்சப்படுத்தி இருக்காங்க, சமூகத்துல ஒரு பெரிய பதட்டத்தை உருவாக்கி இருக்காங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இஸ்லாமிய பயங்கரவாதிகளின் பெயர்களையும் அவனுடைய ஸ்கெட்சுகளையும் இப்போ ஜம்மு காஷ்மீர் காவல்துறை வெளியிட்டிருக்காங்க. இவனுங்கெல்லாம் தாக்குதல் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இவனுங்க அந்த தாக்குதல் நடத்துறதுக்கு உதவி பண்ணியிருப்பானுங்க அப்படின்ற மாதிரி யார் யாரா அவங்க சந்தேகப்படுறாங்களோ அவனுங்களுடைய ஒட்டுமொத்த டீட்டெயில்ஸையும் இப்போ பப்ளிக்ல வெளியிட்டிருக்காங்க. அவனுங்களுடைய பெயர்களை மட்டும் நான் இப்ப வாசிக்கிறேன், கொஞ்சம் கேளுங்க. சுலைமான் ஷா, அபு தல்ஹா, ஆஷிப் ஃபௌஜி. சுலைமான் ஷா, அபு தல்ஹா, ஆஷிப் ஃபௌஜி, இவனுங்க எல்லாருமே இஸ்லாமியர்கள் தான். இங்க தீவிரவாதம்க்கு மதம் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருப்பானுங்க இல்லையா, அந்த நாயங்க கிட்ட போய் சொல்லுங்க, இப்ப சொன்ன இந்த தீவிரவாதிகள் எல்லாருமே இஸ்லாமியர்களா தாண்டா இருக்கானுங்க அப்படின்ட்டு. இப்ப என்னடா சொல்ல போற, இதுக்கு எப்படிடா முட்டு கொடுக்க போற அப்படின்ற கேள்வியும் அவனுங்க கிட்ட கேளுங்க. நம்ம மத்திய அரசு இப்ப ஆக்ஷன்ல இறங்கிட்டாங்க. மத்திய அரசை பார்த்து, பாஜக தலைமையில இருக்கக்கூடிய மத்திய அரசை பார்த்து இப்ப பன்றிஸ்தான் மரண பீதியில இருக்கானுங்க. இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. பன்றிஸ்தானுக்கு போன இந்தியர்கள் மே ஒன்னாம் தேதிக்குள்ள இந்தியாவுக்கு திரும்பணும். இங்க சிந்து நதிநீர் இருக்கு இல்லையா, அந்த நதிநீருக்கு ஒரு ஒப்பந்தம் ஒண்ணு போட்டிருந்தாங்க. அந்த ஒப்பந்தத்தை இப்ப இந்திய அரசு தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்தியாவுக்கும் பன்றிஸ்தானுக்கும் ஏகப்பட்ட முறை சண்டைகள் வந்திருக்கு. அந்த காலகட்டங்கள் எல்லாம் இந்தியா இந்த ஒப்பந்தத்தின் மீது கை வச்சதே கிடையாது. இங்கிருந்து போகக்கூடிய தண்ணிய அவங்க தடுத்து நிறுத்தினதே கிடையாது. முதல் முறையா நம்முடைய பாரத அரசு இந்த ஒரு விஷயத்துல கை வச்சிருக்கானுங்க. பன்றிஸ்தானுக்கு போக வேண்டிய தண்ணீரை தடுத்து நிறுத்திருக்காங்க. இந்த தண்ணியை நம்பிதான் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத விவசாயம் நம்பி இருக்கு. பன்றிஸ்தான்ல இந்த தண்ணி போலன்னு வச்சுக்கோங்களேன், அவனுங்களால சோறு கூட திங்க முடியாது. ஆல்ரெடி அவனுங்களுக்கு திங்கிறதுக்கு வக்கு இல்லாம தான் இருக்கானுங்க. மற்ற நாடுகளுக்கு போயிட்டு பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கானுங்க.
இந்த லட்சணத்துல இந்தியா மீது எப்பேற்பட்ட கொடூரமான தாக்குதலை இவனுங்க நடத்திருக்கானுங்க பாத்தீங்களா? அப்புறம் இந்தியா மற்றும் பன்றிஸ்தானுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த எல்லையை, இந்த வாகா எல்லை இருக்கு இல்லையா, அதை மூட போறாங்க. எப்படி பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்தியர்கள் மே ஒன்னாம் தேதிக்குள்ள வரணும்னு சொல்லியிருக்காங்களோ அதே மாதிரி இந்தியால இருக்கக்கூடிய பன்றிகள், பன்றிஸ்தானை சேர்ந்தவர்கள் உடனடியாக நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல இங்கிருந்து ஓடி போகணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சார்க் விசா மற்றும் ஒப்பந்த விசா, இந்த விசா மூலியமா பன்றிஸ்தான்ல இருந்து ஏகப்பட்ட பன்றிகள் இந்தியாவுக்கு வந்துட்டு போவானுங்க. இப்போ இந்த ஒரு விசாவை இந்திய அரசாங்கம் முடக்கி இருக்காங்க. இந்த விசா மூலியமா இதுக்கப்புறம் பன்றிகள், அந்த பன்றிஸ்தானியர்கள் இந்தியாவுக்குள்ள வர முடியாது. நாற்பத்தெட்டு மணி நேரத்துல பன்றிஸ்தானியர்கள் இந்தியா விட்டு ஓடி போகணும், அவனுங்களுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் தான் காலக்கெடு அப்படின்றத அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காங்க. இந்தியாவுல இருந்துகிட்டு இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து பேசிட்டு வரக்கூடிய பன்றிகளே, உங்களுக்கெல்லாம் ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சீக்கிரமா உங்களுடைய பொட்டி படுக்கைகள்லாம் கட்டிக்கிட்டு நீங்க எப்பவுமே ஜால்ரா அடிக்கக்கூடிய, விளக்கு பிடிக்கக்கூடிய பன்றிஸ்தானுக்கே ஓடி போங்க. கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன் பயங்கரவாதிகளுக்கும் இடையே ஒரு பெரிய சண்டை நடந்தது. இப்போ வரைக்கும் அந்த சண்டையானது நடந்துட்டு தான் இருக்கு. அந்த நேரத்துல பாலஸ்தீன் பயங்கரவாதிகளுக்கு எதிராக இஸ்ரேல் ஏகப்பட்ட நடவடிக்கைகளை எடுத்தாங்க, தரமான நடவடிக்கைகளை எடுத்தாங்க. அவனுங்களுக்கு, அந்த பாலஸ்தீன் பயங்கரவாதிகளுக்கு இஸ்ரேல் இருந்து தான் தண்ணியே போகும். அந்த தண்ணி, இந்த ஃபுட்டு போற இடம் எல்லாத்தையுமே பிளாக் பண்ணாங்க. இப்போ இந்தியாவும் இந்த பன்றிஸ்தானுக்கு அதே மாதிரியான விஷயத்தை தான் பண்ணிருக்காங்க. அக்டோபர் ஏழாம் தேதி பாலஸ்தீன் பயங்கரவாதிகள் இஸ்ரேலுக்குள்ள புகுந்து, அத்துமீறி உள்ள புகுந்து அவங்க கண்ணுல படுற எல்லா அப்பாவி பொதுமக்களையும் கொன்னு குவிச்சானுங்க. அதே மாதிரி அங்க டூரிஸ்டுகளா வந்திருந்தவங்களையும் ஏகப்பட்ட பேரை கடத்திட்டும் போனானுங்க. அதே மாதிரியான ஒரு நிகழ்வு தான் இப்ப காஷ்மீர்லயும் நடந்திருக்கு. இஸ்ரேலுக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சதுக்கு இப்போ வரைக்கும் அந்த பாலஸ்தீன் பயங்கரவாதிகள் கதறிட்டு தான் இருக்கானுங்க. ஏகப்பட்ட பாலஸ்தீன் பயங்கரவாத அமைப்பினுடைய தலைவர்கள் செத்தும் போயிட்டானுங்க. இஸ்ரேல் எப்படி அந்த பாலஸ்தீன் பயங்கரவாதிகளை ஹேண்டில் பண்ணாங்களோ அதுல ஒரு ஐம்பது சதவீதம் இந்தியா இந்த பன்றிஸ்தான் பயங்கரவாதிகளை ஹேண்டில் பண்ணா போதும். இந்தியாவின் பதிலடியை பார்த்து அந்த பன்றிஸ்தான் கதறி சாவறதுக்குள்ள இங்க இருக்கக்கூடிய அந்த பன்றிஸ்தான் ஆதரவாளர்களும் அவனுங்களுக்கு முட்டு கொடுப்பவர்களும் முக்கியமா அவங்களுடைய ஓட்டை மட்டுமே நம்பி அரசியல் பண்ணக்கூடிய அரசியல்வாதிகள் எப்படி கதற போறாங்க அப்படின்றத மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. இந்தியா கண்டிப்பா பன்றிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க தான் போறாங்க. ஆல்ரெடி அந்த வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியா பதிலடி தரும் பொழுது இங்க ஏகப்பட்ட பேர் கதறுவாங்க, கண்டிப்பா இந்தியாவுக்கு எதிராக பேசுவாங்க, மனிதாபிமானம்லாம் சொல்லிட்டு வருவானுங்க. அந்த நேரத்துல நீங்க புரிஞ்சுக்கலாம் எவன்லாம் தேச விரோதிகள்னு. அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளால இங்க பொதுமக்கள் உயிரிழந்து போயிருக்காங்க. அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு எதிராக பேசாம அவனுங்களை கண்டிக்காம இங்க ஏகப்பட்ட பேர் என்ன தெரியுமா பண்றாங்க, மோடி பதவி விலக வேண்டும், அமித்ஷா பதவி விலக வேண்டும் அப்படின்ற மாதிரி சம்பந்தமே இல்லாம பேசிட்டு வராங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன் அந்த பயங்கரவாத தாக்குதல் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அந்த தாக்குதலினுடைய விசாரணை முழுமையா முடியறதுக்குள்ளேயே எப்பவுமே தேச விரோத செயல்கள்ல ஈடுபட்டு வரக்கூடிய காங்கிரஸ் அந்த நேரத்திலேயே ஒரு கேடுகெட்ட காரியத்தை பண்ணியிருந்தாங்க. இந்த பயங்கரவாத தாக்குதலை நடத்தினதே ஆர் எஸ் எஸ் தான், இதுக்கு பின்னாடி ஆர் எஸ் எஸ் தான் இருக்கு, ஆர் எஸ் எஸ் தான் மாஸ்டர் மைண்ட் அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாம கூச்சமே இல்லாம ஒரு புத்தகத்தை எழுதி அதை ரிலீஸ் வேற பண்ணானுங்க. அந்த நிகழ்ச்சியில ஏகப்பட்ட பாலிவுட் பிரபலங்களும் இருந்தாங்க. அந்த பாலிவுட் பிரபலங்கள் இந்த விஷயத்தை ப்ரமோட் வேற பண்ணானுங்க. இப்போ இந்த காஷ்மீர்ல நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியால இருக்கக்கூடிய ஹிந்துத்துவா தான் காரணம் அப்படின்ற மாதிரி வேற பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி பேசுனது வேற யாரும் கிடையாது, இதே காங்கிரஸ்காரங்க தான். அது எப்படி சார் பன்றிஸ்தான் பயங்கரவாதிகள் இந்தியா மீது தாக்குதல் நடத்துறதுக்கு இந்தியால இருக்கக்கூடிய ஹிந்துத்துவா காரணமா இருக்கும்? அவனுங்க இது மாதிரி கொடூரமா தாக்குதல் நடத்தினதுக்கு காரணம் அவனுங்களுடைய வகாவிசம், இஸ்லாமியர்களுடைய அடிப்படைவாதம். ஆனா இங்க இவங்க என்னெல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா? இந்த கேடுகட்ட கேவலமான அயோக்கியத்தனமான கருத்தை சொன்னது ராகுல் காந்தியின் சகோதரி பிரியங்கா இருக்காங்க இல்லையா, பிரியங்காவுடைய கணவர் ராபர்ட் வாத்ரா தான். எப்படி இந்த அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் முகலாயர்கள் காலகட்டத்திலிருந்து எப்படி மாறாம இருக்காங்களோ அதே மாதிரிதான் இந்த காங்கிரசும் கொஞ்சம் கூட மாறவே இல்லை. பிரிட்டிஷ்கார உருவாக்கின கட்சி எப்படிங்க மாறும்? இப்படிதான் இருப்பாங்க. இது மாதிரியான கேவலமான கருத்தை தான் சொல்லுவாங்க. இப்ப இங்க ஒரு நியூஸ் கார்டு போடுறேன், தயவு செய்து பாருங்க. பாகிஸ்தானை குறை சொல்வது வசதியான சாக்காகிவிட்டது. பாகிஸ்தானுக்கு பஹல்காம் பயங்கரவாத சம்பவத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. நாங்கள் பயங்கரவாதத்தை எப்போதும் ஆதரித்ததே இல்லை. யாரு நீங்க? அங்கு இராணுவமோ அல்லது காவல்துறையோ மக்களுக்கு எதிராக அட்டூழியங்களை செய்து அவர்களின் அடிப்படை உரிமைகளை மறுத்தால் பாகிஸ்தானை குறை கூறுவது ஒரு வசதியான சாக்காக மாறிவிட்டது. இந்திய அரசுக்கு எதிராக நாகாலாந்து, மணிப்பூர், சத்தீஸ்கர், காஷ்மீர் என பல இடங்களில் புரட்சி நடக்கின்றன. ஆகவே இது அந்நிய ஊடுருவலால் ஏற்பட்டவை அல்ல, அனைத்தும் உள்நாட்டு எழுச்சியால் ஏற்பட்டவை. இந்துத்துவ சக்திகள் இந்தியாவில் சிறுபான்மையினரை, கிறிஸ்தவர்களை, பௌத்தர்களை அடக்குகின்றனர். இதையெல்லாம் பார்க்கும் மக்கள் எதிர்வினை ஆற்றுகின்றனர். பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் வாஜா ஆசிப் அந்நாட்டு ஊடகத்தில் பேட்டி. வீணடிக்கப்பட்ட விந்து அசிங்க அசிங்கமா பச்சை பச்சை ஏதாச்சும் கேட்டுற போறேன்டா. இந்திய ராணுவ வீரர்கள் மீது யுரியில ஒரு தாக்குதல் நடத்துனீங்களே, அது யார் பண்ணா? இந்த பன்றிஸ்தான் பயங்கரவாதிகள் தானே. கார்கில்ல தாக்குதல் நடத்தினது யாரு? புல்வாமால தாக்குதல் நடத்தினது யாரு? அமர்நாத்ல தாக்குதல் நடத்தினது யாரு? பதான்கோட்ல தாக்குதல் நடத்தினது யாரு? பாராளுமன்றத்துல தாக்குதல் நடத்தினது யாரு? அக்ஷரதாம்ல தாக்குதல் நடத்தினது யாரு? Kandahar I C eight one four இந்த விமானத்தை கடத்தினது யாரு? காஷ்மீர்ல பண்டிட்கள் வெளியேற்றப்பட்டாங்க, அதுக்கு காரணம் யாரு? இப்போ பெஹல்காம்ல தாக்குதல் நடந்திருக்கு, இதுக்கு காரணம் யாரு? பண்ற எல்லா பயங்கரவாத செயல்களும் பண்ணி போட்டு இப்ப இவன் என்ன சொல்றான்? இந்த பன்றிஸ்தானுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாதுன்னு சொல்றான். அப்படி சம்மந்தமே இல்லைன்னா ஏராசா நீ முப்படைகளை தயார் நிலையில வச்சிருக்க, ஏராசா நீ உன்னுடைய மக்களை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே பாதுகாப்பான இடத்துக்கு போக சொல்லியிருக்க, ஏன் எல்லா கேட்டையும் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்க? அப்போ உனக்கு தெரிஞ்சிருக்கு இத மாதிரிலாம் நடக்கும்னு தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் நீ இப்ப எல்லாத்திலுமே தயார் நிலையில இருக்க. பிரியங்கா காந்தியினுடைய கணவர் ராபர்ட் வாத்ரா அவர் என்ன சொல்லியிருந்தாரு? இந்தியால இருக்கக்கூடிய ஹிந்துத்துவா தான் இந்த தாக்குதலுக்கு காரணம்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரியான ஒரு ரீசனை தான் இப்ப இந்த பன்றிஸ்தானுடைய அதிகாரியும் சொல்றாரு. நாங்க பயங்கரவாதத்துக்குலாம் சப்போர்ட்டே பண்ணது கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் இந்த பன்றிஸ்தான் அதிகாரி சொல்றாரு. ஒசாமா பின்லாடன் எங்கடா ஒளிஞ்சிருந்தான்? இந்த தாவூத் இப்ராஹிம், அபீஸ் சையத்து இவனை மாதிரி இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் எங்கடா ஒளிஞ்சிட்டு இருந்தானுங்க? இந்த பன்றிஸ்தானியே பயங்கரவாத நாடுன்னு தானே எல்லாருமே சொல்றாங்க. இவ்வளோ மோசமான விஷயங்களா பண்ணி போட்டு அது எப்படா கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம நாங்க பயங்கரவாதிகளுக்கெல்லாம் சப்போர்ட்டே பண்ணதில்லைன்னு சொல்றீங்க? தமிழகத்துல இருக்கக்கூடிய தற்கொலை ஊபிஸ்கள் உருட்டுவாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு உருட்டை தான் இவன் உருட்டிட்டு இருக்கான். இங்க மசுரு கௌரின்னு ஒருத்தன் சுத்திட்டு இருப்பான். அவனை எங்கேயாச்சும் நீங்க பாத்தீங்களா? அவன் போட்ட ஒரு பழைய ட்வீட்டை காட்டுறேன், கொஞ்சம் பாருங்க. No hate only love, south is different bro, Pakistan India. இது மட்டும் கிடையாதுங்க, இதை விட கேவலமான பல வேலைகளை இவன் பார்த்திருக்கான். இவன் அப்பா அம்மா இவனை என்ன நினைச்சு பெத்தாங்கன்னு தெரியல. இவன் காஷ்மீருக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் இஸ்லாமியர்கள் எல்லாருமே அண்ணன் தங்கச்சியா இருக்காங்க, எல்லாருமே சகோதர சகோதரிகளா இருக்காங்க, இங்க இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் ரொம்ப பாதுகாப்பா தான் இருக்காங்க, இந்த பாஜக அரசு தான் நாடகம் ஆடுது, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாருமே ரொம்ப நல்லவங்க அப்படின்ற மாதிரி வீடியோ போட்டிருந்தான். ஆனா இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக இவன் ஏதாச்சும் வீடியோ போட்டானா? போட்டிருக்கான். அந்த வீடியோவை உங்களுக்கு டைம் இருந்தா தயவு செய்து போய் பாருங்க. எந்த ஒரு இடத்துலயுமே பன்றிஸ்தான் பயங்கரவாதிகள் அப்படின்ற மாதிரி அவன் பெருசா பேசியிருக்கவே மாட்டான். அந்த தாக்குதல் நடந்தது முழுக்க முழுக்க மத ரீதியில தான். ஆனா இவன் இங்க உட்காந்துக்கிட்டு மதம் என்ன பிரிந்தது போதும், அவங்க எல்லாருமே நம்மளுடைய தொப்புள் குடி உறவுகள் தான் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கான். இப்போ இப்படி எல்லாம் பேசக்கூடிய இதே வாயி இந்தியா பதிலடி தரும் போது எப்படி எல்லாம் கதற போகுது அப்படின்றத மட்டும் பாருங்க. நெக்ஸ்ட், பிரிவினவாத கருத்துக்களை ரொம்ப வெளிப்படையா பேசிட்டு வர நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு அந்த பயங்கரவாதிகளை பெருசா கண்டிக்காம நேரா வந்துட்டாரு. ஆர் எஸ் எஸ் பாஜகன்னு அவங்கள பிடிச்சு தொங்கிட்டு இருக்காரு. ஏன் சார் உங்களுக்கு எல்லாம் மூளை இருக்கா இல்லையா? நீங்கெல்லாம் முதல்ல இந்த விவகாரம் குறித்து பேசலாமா? அந்த தகுதி உங்களுக்கு இருக்கா? காஷ்மீர்ல இருந்த பயங்கரவாதி யாசின் மாலிக்க தமிழகத்துக்கு கூட்டிட்டு வந்து மீட்டிங்ல உட்கார வச்சு பேச வச்ச பிரிவினவாதி பரதேசி தானே நீ? அந்த யாசின் மாலிக் பண்ண கொடூரமான விஷயங்களை நியாயப்படுத்தி பேசினவன் தானே நீ? நீ எல்லாம் இந்த விவகாரத்தை பத்தி பேசலாமாடா? சாரிங்க, கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன். இப்போ இந்த நியூஸ் கார்டை பாருங்க. அமித்ஷா பதவி விலக வேண்டும். காஷ்மீர் தாக்குதல் விவகாரத்திற்கு பொறுப்பேற்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வேண்டும். உளவுத்துறை தோல்வி அடைந்திருக்கிறது என்பதையே இந்த தாக்குதல் காட்டுகிறது. ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தில் பாஜக அரசு எடுத்த நடவடிக்கை இந்த விளைவுகளை உருவாக்கியுள்ளது. விசிகா தலைவரும் எம்பியுமான திருமாவளவன். அமித்ஷா பதவி விலகணும். ஆஹ் சரி, அப்போ தமிழகத்துல இஸ்லாமிய தீவிரவாத தாக்குதல் நடந்தது இல்லையா, அந்த தாக்குதலை காரணமா காட்டி எங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பதவி விலக சொல்லுங்க பாப்போம். உளவுத்துறை தோல்வி அடைந்திருக்கிறது, அதனால அவங்க பதவி விலகணும் அப்படின்ற மாதிரிலாம் இவர் சொல்றாரு. தமிழகத்துல அத மாதிரி எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, எவ்வளவு பெரிய கலவரம் நடந்திருக்கு. ஒரு ஸ்கூல்ல ஒரு ஸ்கூல்ல ஒரு பொண்ணு இறந்துட்டாங்க சொல்லிட்டு அந்த ஸ்கூல்ல எப்படிலாம் சூறையாடினாங்க, அந்த விஷயத்தை காரணமா காட்டி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பதவி விலகணும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்களா? தமிழகத்துல ஏகப்பட்ட சட்ட விரோதமா நாட்டுக்குள்ள நுழைந்த பன்றிகளை கைது பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட பன்றிகள் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. நிறைய பயங்கரவாத பன்றிகளையும் கைது செஞ்சிருக்காங்க. அதுக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பதவி விலகணும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்களா? விசிகா தலைவரும் எம்பியுமான திரு திருமாவளவன் அவர்களுடைய ஒரு பழைய கிளிப்பிங்க போடுறேன், தயவு செய்து பாருங்க.
இன்னைக்கு காஷ்மீர் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது.
காஷ்மீர் பிரச்சனை குறித்து நீங்க வேற எந்த தலைவர்கிட்ட போய் கருத்து கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க? ஆமா, அது இந்தியாவுக்கு தான் சொந்தம், அது இந்தியாவினுடைய ஒரு அங்கம், அங்கே போராடுறவர்கள்லாம் தீவிரவாதி, இப்படிதான் கருத்து சொல்லுவாங்க. மக்களும் அப்படிதான் கருத்து சொல்லுவாங்க, ஊடகங்களும் அந்த கருத்தை தான் பரப்பிட்டு இருக்கு, தலைவர்களும் அந்த கருத்தை தான் சொல்லுவாங்க. ஆனால் காஷ்மீருக்கு நேரடியாக பயணம் செய்து காஷ்மீரில் நடப்பது தீவிரவாதம் அல்ல, விடுதலை போராட்டம் என்கிற கருத்தை பதிவு செய்த ஒரே தமிழ் தலைவர் திருமாவளவன் அவர்கள். இந்த துணிச்சல் யாருக்காவது வந்திருக்காங்க?
பேசுறது யாரு? விசிகா எம்எல்ஏ ஆளூர் ஷாநவாஸ். காஷ்மீர்ல இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் தீவிரவாதிகள்லாம் கிடையாதாமா, புரட்சியாளர்களாமா, போராளிகளாமா. பயங்கரவாத பன்றிகளை கூச்சமே இல்லாம போராளிகள்னு சொல்லிட்டு இப்போ இங்க வந்து அமித்ஷா பதவி விலகணும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. நீங்க பேசுறதெல்லாம் கொஞ்சமாச்சும் நியாயமா இருக்கா சார்? இவங்கள மாதிரியே இன்னும் ஏகப்பட்ட பேரு கேனத்தனமா கிறுக்குத்தனமா பேசிட்டு தான் வராங்க. மக்கு மாதேஷ் மாதிரி இருக்கக்கூடிய பல நட்டுக்கழண்ட கேசுங்க லூசுத்தனமான கருத்துக்களை சொல்லிட்டு வரானுங்க. மத்திய அரசு இப்ப ஆக்ஷன்ல இறங்கியிருக்காங்க. கண்டிப்பா இந்தியா பதிலடி கொடுக்க தான் போகுது. எனக்கு பெருசா ஆசைலாம் ஒண்ணும் கிடையாது. எப்படி பாலஸ்தீன்ல இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் கதறினானுங்களோ அந்த கதறல்ல ஒரு பாதி கதறல் இந்த பன்றிஸ்தான் பயங்கரவாதிகள் கதறினா போதும். அவனுங்க கதறதை பார்த்து இங்க இருக்கக்கூடிய லோக்கல் பன்றிகள் கதறுவானுங்க இல்லையா, அது மட்டுமே போதும். முடிஞ்சா இந்த பிஓகேவை மட்டும் கிடையாது, இன்னும் எக்ஸ்ட்ரா நிலங்களை எடுக்க முடிஞ்சாலும் எடுத்துருங்க, எங்களுக்கு சந்தோஷம் தான். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.